அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீட்டில் இருந்து வெளியே செல்லும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி என்ற துவாவை ஓதிய பின் யார் வீட்டில் இருந்து வெளியே செல்கின்றார்களோ அவர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்வார்களாம், நீ ஓதின துவா உனக்கு போதுமானது, உனக்கு பாதுகாப்பு கிடைத்து விட்டது என்று மலக்குமார்கள் சொல்வார்கள். மேலும் ஷைத்தான் அவரை விட்டு ஒதுங்கிக் கொள்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகையால் இந்த துவாவை நாம் மனப்பாடம் செய்து கொண்டு வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போதெல்லாம் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற துவா ஓதியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெற்றவர்களாக செல்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.